இந்த வருட IPL சீசனில் 14 போட்டிகளில் இதுவரையிலும் 8 போட்டிகளில் விளையாடிவிட்டது csk. அதில் 4 தோல்வி, 4 வெற்றி. புள்ளிப்பட்டியலிலோ 5வது இடத்திற்கு இறங்கிவிட்டது. ஆக இனிமேலும் csk அணிக்கு playoff வாய்ப்பு இருக்கா இல்லையா? என்னென்ன நடந்தால் csk அணி பிளே ஆஃபுக்குள் போக முடியும்? வாங்க, அது என்ன தகவல்கள்னு விரிவாக பார்ப்போம். அதாவது இந்த IPL season தொடங்கி ஆரம்பத்தில் csk அணியின் பெர்ஃபார்மன்ஸ் என்பது வேற லெவலில் இருந்தது. ஆனால் போட்டியில் செல்ல செல்ல csk அணியும் அதனுடைய ஃபார்மிலிருந்து சறுக்க தொடங்கியது. அதிலும் நேற்று நடைபெற்ற லக்னோ அணிக்கு எதிரான தோல்வி என்பது CSKவுக்கு மிகப்பெரிய சறுக்கல் என்றே சொல்லலாம். ஏன்னா IPL வரலாற்றிலேயே சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் 200 ரன்களுக்கு மேல் இலக்காக வைத்த போட்டிகளில் csk அணி தோற்றதே கிடையாது. ஆனால் முதல் முறையாக நேற்றைய தினம் 200 ரன்களுக்கு மேல் எடுத்தும் தோற்றுவிட்டது. இதனால் csk அணி ரொம்பவே பலவீனமாக இருப்பதாகவே உணர முடிகிறது. ஆனாலும் கூட இது ஒன்றும் ரொம்ப கவலைப்பட வேண்டிய விஷயம் ஒன்றும் கிடையாதுங்க. ஏன்னா கிரிக்கெட் டீமாக இருந்தாலும் சரி, அரசியல் கட்சியாக இருந்தாலும் சரி, மன்னராட்சியாக இருந்தாலும் சரி, எப்போதெல்லாம் பழைய தலைமை சென்று புதிய தலைமை பதவி ஏற்கிறதோ அப்போதெல்லாம் இது போன்ற விஷயங்கள் நடப்பதென்பது இயல்புதான். உதாரணத்துக்கு கடந்த வருடத்திற்கு முந்தைய வருடம் கூட dhoni இடத்தில் ஜடேஜா வந்ததால் நம்ம csk அணி பட்டப்பாடு என்னவென்று நாம் அனைவரும் அறிந்ததே. அவ்வளவு ஏன், இந்த சீசனை எடுத்துக்கிட்டாலும் கூட நம்ம மும்பை அணியோட நிலைமையை நினச்சி பாருங்க. அதை கம்பேர் பண்ணும்போது நம்ம csk அணி எவ்வளவோ தேவலங்க. மேலும் கடந்த முறை கேப்டன் பதவி ஜடேஜாவுக்கு வந்தபோது கேப்டன்சி பிரஷர் தாங்க முடியாமல் கேப்டன் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பாதியிலேயே தொடரிலிருந்தே தலைதெறிக்க ஓடிவிட்டார் ஜடேஜா. ஆக அப்படி ஏதும் இந்த முறை நடக்காமல் நம்ம ruturaj வந்துட்டு இந்த சீசனை முடிந்தவரை கட்டுக்குள் வைத்துவிட்டு இதில் பெற்ற அனுபவங்களை வைத்து அடுத்த சீசனில் கூட CSKவை சிறப்பாக வழிநடத்தலாம். ஆனால் ஜடேஜாவை போல பாதியில் மட்டும் ஓடிவிடவே கூடாது. சரிங்க, இப்போ விஷயத்துக்கு வருவோம். 8 போட்டிகள் விளையாடி அதில் 4 தோத்தாச்சு. ஸோ இன்னும் மீதி 6 போட்டிகள் இருக்குது நம்ம CSKவுக்கு. இந்த 6 போட்டியில் கண்டிப்பாக நம்ம csk அணி வந்துட்டு 5 போட்டிகளில் ஜெயிச்சே ஆகணும். அப்போ தான் பிளே ஆஃபுக்குள்ளே போக முடியும். அல்லது 4 போட்டிகளில் ஜெயிச்சாங்கன்னா அப்போ வந்துட்டு நம்ம CSKவால் playoff போகிறதுங்கிறது ரொம்பவே ரிஸ்க்குங்க. ஏன்னா இப்போ புள்ளிப்பட்டியலில் மேலே உள்ள இந்த 4 அணிகளில் RR, KKR போன்ற அணிகள் அதிகப்படியான தோல்விகளை சந்தித்தா மட்டும்தான் CSKனால 4 போட்டிகளில் வெற்றி பெற்று பிளே ஆஃபுக்குள்ளே போக முடியும். ஆனால் அப்படி நடக்க 100க்கு 1% தான் வாய்ப்பு இருக்குது. ஆகவே மீதமுள்ள 6 போட்டிகளில் 5 போட்டிகளில் வெற்றி பெற்று csk அணி playoff போக முடியுமா அல்லது அதற்கு வாய்ப்புகள் குறைவா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.